விண்ணக தந்தையின் பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் நண்பர்களே, உலகிற்கு ஒளியாய் வாழ்ந்திடவே அன்பின் வழியினில் இணைந்திடுவோம். விண்ணக தந்தையின் பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் நண்பர்களே, உலகிற்கு ஒளியாய் வாழ்ந்திடவே அன்பின் வழியினில் இணைந்திடுவோம். கொண்டாடுவோம், இன்று கொண்டாடுவோம், ஆண்டவரின் நாளை போற்றி பாடுவோம். பண்பாடுவோம், நல்ல பண்பாடுவோம், படைத்த நம் தேவனை பாடி புகழ்வோம். விண்ணக தந்தையின் பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் நண்பர்களே, உலகிற்கு ஒளியாய் வாழ்ந்திடவே அன்பின் பலியினில் இணைந்திடுவோம். இயேசுவின் வார்த்தைகள் கேட்டிடுவோம், இதயத்தில் அதனை ஏற்றிடுவோம். அன்பெனும் மழையாய் வளம் கொடுப்போம், அனைவருக்கும் பகிர்ந்தே வாழ்ந்திடுவோம். இறைவனின் பிள்ளைகள் நாம் என்றே இகமதில் அனைவருக்கும் சாற்றிடுவோம். கொண்டாடுவோம், இன்று கொண்டாடுவோம், ஆண்டவரின் நாளை போற்றி பாடுவோம். பண்பாடுவோம், நல்ல பண்பாடுவோம், அழைத்த நம் தேவனை பாடி புகழ்வோம். விண்ணக தந்தையின் பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் நண்பர்களே, உலகிற்கு ஒளியாய் வாழ்ந்திடவே.
ஆடையை எனக்கு அணிவித்தார். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நம் ஆண்டவராகிய இயேசுவுக்கு மிகவும் விருப்பமானவர்களே, தூய ஆரோக்கிய அன்னையின் நான்காம் திருவிழாவை சிறப்பிக்க ஆவலோடு கூடி வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வளநகர் இறைமக்கள் வரவேற்று மகிழ்கின்றோம். இன்றைய மைய கருத்தாக அமல உற்பவியான அன்னை மரியா என்னும் தலைப்பில் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நம் தாய் மரியா தன் தாயின் கருவில் உருவான முதல் நொடியில் இருந்து வல்லமை மிக்க கடவுளின் தனிப்பட்ட அருளாலும் சலுகையாலும் மனுக்குலத்தின் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பேறு பலன்களை முன்னிட்டும் பிறப்பு நிலை பாவக்கரை அனைத்து நின்றும் பாதுகாக்கப்பட்டார். இந்த மறை உண்மையை திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாள் தனது வலுவா வரத்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதற்கான ஆதாரம் நமது விவிலியத்தில் காணப்படுகிறது. மேலும் நமது அன்னையும் தான் இரு காட்சிகளின் மூலம்தான் அமல உற்பவி என்று உறுதிப்படுத்துகிறார். அவரின் பிள்ளைகளாம் நாமும் பாவ வழிகளை விட்டு விலகி நல்வழி நடக்க நம் அன்னையின் வழியாக இறையருள் வேண்டி திருப்பலியில் பங்கேற்போம்.
அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்களையும் நம்முடைய வேளாங்கண்ணி மாதா திருவிழாவின் நான்காம் நாள் இறை ஆசிரியம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருப்பலியானது அலெக்சாண்டர் எம்பரர் குடும்ப நலன்களுக்காகவும், ஞானப்பிரகாசம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சுகம் கிடைக்க வேண்டுதலாகவும், பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளுடைய நற்படிப்பிற்காகவும், ராஜா லின்சி குடும்ப நலன்களுக்காகவும் உடல் சுகத்திற்காகவும், ஜெபகுமார் ஜெனிலா குழந்தை பாக்கியம் கிடைத்ததற்கு நன்றியாகவும், ஸ்வின் ஷா பன்னிரெண்டாவது தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறவும் உடல் சுகத்திற்காகவும் மகனுக்கு வேலை கிடைக்கும்படியாகவும் குடும்ப நலன்களுக்காகவும் ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இறைவன் இவர்கள் ஒவ்வொருவருடைய நம்பிக்கையும் உம்மிடத்திலே வேறு ஆண்டவரிடத்திலே ஏறெடுக்கின்ற இவருடைய இறை பற்றையும் கனிவோடு கண்ணோக்கி இவர்கள் விரும்பி வேண்டி கேட்கிற அனைத்து நலன்களையும் தந்துள்ள வேண்டும் என்று திருப்பலியை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். அதோடு Amala Martin Sekar, Francis Xavier, Aldrin Jones, Savariyammal, Peter Thomas, Maria John இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் திருப்பலியை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். இவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தபொழுது செய்த தவறுகள் பாவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் இவர்களுக்கு முழுமையாக மன்னிப்பளித்து இவர்களுக்கு நித்திய பேரின்ப வாழ்வை தந்துள்ள வேண்டும் என்றும் இவருடைய குடும்பங்களை ஆண்டவரை காத்து வழிநடத்த வேண்டும் என்றும் மன்றாடுவோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நான்காம் திருவிழாவை சிறப்பிக்கின்றவர்கள் நம்முடைய இணையூர் வளநகர் இறை மக்கள். எனவே சிறப்பாக இந்த நாளிலே வளநகரிலிருந்து திருயாத்திரையாக வந்திருக்கிற அனைத்து இறை மக்களுக்காகவும் வளநகர் முழுவதுமாக வாழ்கின்ற இறை மக்களுக்காகவும் திருப்பலியை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். இறைவன் இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து குடும்பங்களை மகிழ்ச்சியும் நிறைவையும் முன்னேற்றத்தையும் தந்துள்ள வேண்டும் என்று திருப்பலியிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். புனிதமான இந்த திருப்பலியில் இங்கே பல்வேறு விதமான வேண்டுதல்களோடும் மன்றாட்டுகளோடும் எதிர்கார எதிர்பார்ப்புகளோடும் அன்னை மரியாள் வழியாக ஆண்டவரிடத்திலே தங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற அனைத்து திருயாத்திரைகள் இறை மக்களுடைய வேண்டுதல்களையும் மொத்தமாக இந்த திருப்பலியிலே நாம் ஒப்புக் கொடுத்து ஆண்டவரிடத்திலே அன்னை வழியாக மன்றாடுவோம். புனிதமான இந்த திருப்பலியில் தகுதியான விதத்திலே கலந்து கொண்டு ஆண்டவருடைய அருளை நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு தடையாக இருக்கிற நம்முடைய பாவங்கள், தவறுகள், குற்றமுறைகள், பலவீனங்களுக்காக மனம் வருந்தி ஆண்டவருடைய மன்னிப்பை கேட்டு தகுதியான முறையில் இந்த பலியிலே பங்கெடுப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதியும் உண்டாகுக. புகழ்கின்றோம் யாம் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான ஆட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையினின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே நீ, உலகின் பாவம் போக்குபவரே, நீர் எம் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எம் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீரம் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீரொருவரே தூயவர், நீரொருவரே ஆண்டவர், நீரொருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென், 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 ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, கன்னிமரியாவின் அமல உற்பவத்தின் வழியாக உம் திருமகனுக்கு உகந்த இல்லிடத்தை ஏற்பாடு செய்தீரே. இவ்வாறு உம் திருமகனுடைய இறப்பின் முன் விளைவாக மரியாவை மாசுகள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்த நீர் அவரது பரிந்துரையால் நாங்களும் தூய்மையடைந்து உம்மிடம் வந்து சேர அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம்முடைய திருமகனுமாகி இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இறை இயேசுவில் இனியவர்களே,
உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை திருவாக்கியங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்தின் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப் எனும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையது என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுள் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்ற ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு எனும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்று என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதுதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.